காலையில இருந்து வந்துட்டு எல்லாத்தையும் ஒரு பெட்ரூம்குள்ள அடைச்சு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பெட்ரூம்குள்ள அடைச்சு வச்சு அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள அந்த ஒரு செட்டப்லாம் மாத்திருந்தாங்க. எதுலன்னா நம்ம பாத்ரூம்ல அந்த செட்டப் பெண் தானே அப்படிங்கறதெல்லாம் தூக்கி இங்கிட்டு போட்டு அங்கிட்டு ஆண் தானே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாமே வந்துட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பயங்கரமான ஒரு டாஸ்க் நடக்க போகுது. அது என்னங்கிறத நான் ஃபுல்லா வந்துட்டு சொல்றேன். அது வந்துட்டு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு டாஸ்க் வந்துட்டு பயங்கரமா இருந்துச்சு. காலையில இருந்து என்ன பண்ணாங்க, ஃபுல்லா அடைச்சு வச்சுட்டாங்க. ஃபுல்லா வந்துட்டு பெட்ரூம், கேர்ள்ஸ் பாய்ஸ் பெட்ரூமும் ரெண்டு பேத்தையும் அடைச்சு வச்சுட்டு பாத்ரூம்லாம் யாருமே உள்ள உள்ள ஓகேங்களா. தலைவன் வந்துட்டு சத்யாலாம் வந்துட்டு பாத்ரூம் போறேன் பாத்ரூம் போறேன் பாத்ரூம் போறேன்னு செம்ம சவுண்டு. அண்ட் அதுலயும் இல்லாம நம்ம நிறைய சவுண்டு SACHANA கதறி அழுததா இருக்கட்டும், அங்க பேய் மாதிரி நடந்ததா இருக்கட்டும், அங்க டான்ஸ் ஆனதா இருக்கட்டும், கேர்ள்ஸ் எல்லாமே சூப்பரா பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்துட்டு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அருமையா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கிட்டு நம்ம பெட்ரூம், இங்கிட்டு லிவிங் ஏரியா, அந்த கிச்சனுக்கு வரதெல்லாம் ஃபுல்லா அடைச்சிட்டாங்க. அது உள்ளுக்குள்ளேயே அங்கிட்டு பெட்ரூம், இங்க அந்த ஒரு பாத்ரூம் அந்த ஒரு ரேஞ்சிலேயே இருக்க மாதிரி வச்சுக்கிட்டாங்க. இங்கிட்டு வந்துட்டு என்னடா பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி காலையில இருந்து என்னடா பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பார்த்தா ரொம்ப ரொம்ப ஒரு ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு. என்ன டாஸ்க்னு பாத்தீங்கன்னா ராஜா ராணி டாஸ்க் வந்துட்டு பயங்கரமான ஒரு செட்டப் இருந்துச்சு. இங்கிட்டு ராஜா இங்கிட்டு ராணி, அதுக்கப்புறம் நகை எல்லாமே இருந்துச்சு. இது வந்துட்டு எப்படி வந்துட்டு ஆரம்பிக்க போறாங்க அப்படிங்கிறது இன்னும் ஒரு கொஞ்சம் கூட க்ளூ வரல. அது வந்துட்டு டாஸ்க் மட்டும் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு இது வந்துட்டு நான் தம்ப்லைன்ல கொடுத்தோம், சூப்பரா இருந்துச்சு. அந்த ஒரு கெட்டப் கிட்டப் செம்ம எல்லாமே ராஜா ராணி மந்திரி அந்த மாதிரி வந்துட்டு எல்லாமே இருந்துச்சு. அதை பார்க்கும்போது வந்துட்டு இதுல வந்துட்டு யாரு ராஜாவா இருக்க போறாங்க, யாரு இதுல வந்துட்டு பெஸ்டா இருக்க போறாங்க அப்படிங்கிறத சூஸ் பண்றது தான் இந்த வீக்லி டாஸ்கான இது ஒரு இது கொண்டு வர போறாங்க. வீக்லி டாஸ்க் வந்துட்டு பயங்கரமா இருக்குதுன்னு தான் சொன்னோம். ஏன்னா வந்துட்டு இந்த ஒரு டாஸ்க்ல பயங்கரமான சண்டைகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பாத்தீங்கன்னா இந்த ராஜா ராணி டாஸ்க்ங்கிறதுல வந்துட்டு ஒரு திருடன் ஒரு போலீஸ் அந்த மாதிரி கெட்டப்ல எல்லாம் இருப்பாங்க. அந்த திருடன் போலீஸ் வந்துட்டு கேர்ள்ஸ் டீம்ல இருப்பாங்களா இல்ல பாய்ஸ் டீம்ல இருப்பாங்களா அப்படிங்கறத இன்னும் அனௌன்ஸ் பண்ணல ஓகேங்களா. எனக்கு மேபி தெரிஞ்சதுல இருந்து கேர்ள்ஸ் டீம்ல தான் இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. திருடன்க பாய்ஸ் டீம்ல போலீஸ் இவங்க வந்துட்டு திருடிட்டு போயிட்டு இவங்க தொலைவுற மாதிரி அப்படிங்கிற ஒரு டாஸ்க் கொடுத்து அதுல பெரிய சண்டையை உருவாக்கி அதை வந்துட்டு கண்டென்ட்டா கொண்டு போலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Bigg boss நினைச்சிருக்காப்ல. அந்த அந்த ஒரு கெட்டப்பு கிட்டப்பு அந்த சேர் கீரெல்லாம் உட்காந்து யார் தான்டா என்ஜாய் பண்ண போறா அப்படிங்கிறத பார்க்கும்போது நான்லாம் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த ஒரு சின்ன அப்டேட் தான் நான் உங்களுக்கு சொல்லலாம்னு நான் வந்தேன். அண்ட் இந்த மாதிரி வந்து பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா. பாய்.